உதவி வாங்கலாம்னு சேர்ந்தவங்க எல்லாம் இருப்பான். அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஜனரஞ்சகமான ஒரு பெரிய அமைப்புல வராம எல்லாம் நம்ம என்ன உள்ளத்தை பார்த்து பார்த்து தேர்ந்தெடுக்க முடியும்? இவர் Thowheed ஜமாத்துன்னு வந்தா இவர் சொல்றதை தான் பார்க்க முடியும். வெளிப்படையா இவர் வந்து அந்த தரகெல்லாம் போகாம இருக்காரா அது பார்க்க முடியும். அது உள்ளுக்குள்ள வேற ஒண்ணு வச்சுக்கிட்டு இதுல போய் சேர்ந்தா சம்பாதிக்கிறான்னு இவர் வந்தா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்படி வந்தவங்க வேற ஒரு சான்ஸ் கிடைச்சா போகத்தானே செய்வாங்க. நம்ம மனிதர்களை ஃபில்டர் பண்ணக்கூடிய நான் அவ்வளவு வேணாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருந்தவங்கள முனாஃபிக் இருந்தாங்களா இல்லையா? அதை ஏங்க ரசூலுல்லாஹ் கண்டுபிடிக்க இல்லை? பள்ளிவாசலும் தொழுதாங்களே, பள்ளிவாசல்ல வந்து நாங்களும் முஸ்லீம்கள் தான் என்று சொல்லி கொண்டு தொழுவுறாங்க. தொழுகிறத விடுங்க, போருக்கு போனா தொழுகிறதாவது கொஞ்சம் நடிச்சுட்டு வந்துடலாம், பெரிய கஷ்டம் ஒண்ணும் கிடையாது. போருக்கு போனா வெட்டு குத்தம் வாங்கணுமே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு போகும்போது நாங்களும் தான் சொல்லி சேர்ந்துட்டு என்ன செஞ்சான், பின்னாடி போவாங்க. போர் செய்யும் அப்படி பின்னாடி பாவலா காட்டிக்கிறாங்க. ஜெயிச்சுட்டா அந்த கனிமத்து பங்குக்கு மட்டும் நின்றுவாங்க போய், நாங்கள் தான் வந்தோண்டு. போர்ல காயமையும் படாம அப்படி தூரத்தில் நின்றுக்கிறது. இந்த மாதிரிலாம் யார் செஞ்சா? முனாஃபிக்கு செஞ்சான்னு Quran ல இருக்கா இல்லையா? அப்ப நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உருவாக்குன அந்த சமுதாயத்திலேயே மார்க்கத்துக்காக உள்ளவங்களும் இருந்தார்கள், நடித்த முனாஃபிக்களும் இருந்தார்கள். வெளியில் அவங்களும் முஸ்லிம்களோடு தான் இருந்தார்கள். வெளிப்படையா எங்க இருந்தாங்க? அவங்களும் முஸ்லீம் வட்டத்தில் தான் இருந்தார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய முகத்துக்கு பிறகு அவங்களுடைய முகத்தை காட்டி விட்டார்கள். அவங்க தான் உஸ்மான் எல்லாம் கொன்றாங்க. சஹாபாக்கள்ங்கிற போர்வையில முஸ்லீம் போர், அவங்க உண்மை சஹாபாக்கள் இல்ல, ஆனால் நடித்துக் கொண்டிருந்தார்கள். Quran ல எல்லாம் சொல்றாங்கல்ல, இங்க வந்தா அவங்கள சேர்ந்தவங்க, அங்க வந்தா அவங்கள சேர்ந்தவங்க சொல்றோம். நாசு மைய கூடு ஆமன்னா பில்லாஹி, நாங்களும் நம்பிக்கை கொண்டவங்க சொல்றாங்க. உமாஹும் முஃமினீன், அவங்க மூமின்கள் கிடையாது. யுகாதி உணல் அல்லாஹ்வை ஏமாத்துறாங்க. உள்ளதி நாம மூமின்களை ஏமாத்துறாங்க. அந்த மூமின்களை ஏமாத்துனா என்ன ஏமாத்த முடியாது? Thowheed ஜமாத் நிர்வாகிகளை ஏமாத்த முடியாதா? யாரை ஏமாத்திருக்கிறாங்க? ரசூலுல்லாஹ் ஏமாத்திருக்கிறாங்க. அவ்வளவு சஹாபாக்களை ஏமாத்திருக்கிறாங்க. உங்களை என்ன ஏமாத்துற ஏமாத்துற விஷயம். அதனால இப்பவும் மிஞ்சி இருக்கக்கூடிய Thowheed சகோதரர்ல கூட ஒரு அஞ்சு சதவீதம் இப்படி இருக்கும். நல்லா விளங்கிக்கிறணும். அவ்வளவும் தௌஹீதுக்காகத்தான் வந்தவர்கள் யாருன்னு நமக்கு தெரியாது. விளங்குதா? அது நானா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், யாரா வேண்டாலும் இருக்கலாம். ஒரு இங்க இருக்க தௌஹீதுன்றே சொல்லிக் கொண்டு அதுக்காக ரத்தம் சிந்தமா உயிர் கொடுப்பேன்னு சொல்லக்கூடியவர்கள்ல கூட ஒரு நாலு பேர் என்ன செய்வாங்க, இதுல இருந்தா நமக்கு ஆதாயம், இதுல இருந்தா ஏதாவது கிடைக்கும், இதுல இருந்தா ஒரு புகழ், இதுல இருந்தா ஒரு போலீஸ்ல மரியாதை, அதுக்காக நம்ம இருந்துக்கிறோம் என்று இருப்பவர்களுக்கு தானே செய்வான். மறுமைக்காகத்தான் இருக்கிறேன் இருக்கிற ஒருத்தன் போக மாட்டான். யாருக்கு பின்னாடி போக மாட்டான்? ஃப்ராடு மோசடின்னு தெளிவா டிக்ளேர் பண்ணி நிரூபிக்கிறோம் வான்னு கூப்பிட்டு ஒரு ஆள் தூக்கி போடுறாங்க. நான் அவருக்கு பின்னாடி போவேன் ஒரு மறுமை நம்புற ஒரு ஆள் போவாரா? அப்ப ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்திருக்கிறார்கள், அது இங்க விட அங்க கிடைக்குன்னு அவங்க நம்புறாங்க, அவங்களாம் போவாங்க. எப்படி ஒரு இதை ஒரு இதை ஒரு தூக்கி கொண்டு ஒருத்தர் போக முடியும்? ஆனால் இதை தடுக்கலாம் இயலாது, யாராலையும் யாராலையும் தடுக்க இயலாது. இதுக்கு நீங்க உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், இப்ப இந்த போறாங்கன்னு சொல்றீங்கல்ல, இதெல்லாம் எடுத்து பார்த்தா ஏற்கனவே அவர்கள் நடவடிக்கை எடுக்கப்பட்டவர்களா இருப்பார்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து யாரை நடவடிக்கை எடுத்து வச்சிருந்தோமோ அவர்கள் எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, இன்னைக்கு மார்க்க பேச்சாளராக ஒரு ஜும்மாவில கொண்டாந்து அவங்களுடைய இதை ஏத்துறாங்க, ஒரு ஆளை ஏத்துறாங்க. ஒன்னா இருக்கிற காலத்துல அவர்கள் ஒரு மோசமான ஒரு செயல்ல செஞ்சு அதுல மாட்டி கோயம்புத்தூர்ல வச்சு அடியன்னு அடிச்சு விரட்டி விடப்பட்டு ரொம்ப பள்ளியாசல்ல இருந்து சொல்லத்தகாத செயல்கள் விரட்டி அடிச்சு எல்லாருமா சேர்ந்து அறவே சேர்க்கக்கூடாதுன்னு தள்ளி வச்சோம். எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது அவ்வளவு மார்க்க பிரச்சாரம் கொண்டா தீவிர ஒன்னா நிப்பாட்டுறாங்க. எப்படின்னு பாருங்க, அவனுக்கு வெக்கம் கிடையாது, உங்களுக்கு வெக்கம் கிடையாது. யார நம்ம நீக்கி விட்டோமோ அது யாருங்கிறது நீ கோயம்புத்தூர்ல கூட தெரியும், வழங்குதா? அவங்க எல்லாம் அங்கேயும் சும்மா கூப்பிட்டாங்க, இங்கேயும் சும்மா கூப்பிட்டாங்க, வழங்குதா? எங்க நம்மளை போக சொன்னாங்கல்ல, அங்கேயும் சும்மாவில ஏத்தி விட்டாங்க, அவங்க விட்டாங்க, அங்க டிவிலையும் சும்மாவில ஏத்தி போட்டு விட்டாச்சு. யாரு அவங்க எல்லாம்? இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஒரு இயக்கத்துல யாரும் வச்சுக்கிற மாட்டாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். பலவிதமான செயல்கள் பண்ண காரணத்துக்காக வேண்டி ரெண்டு மூணு ஊர்ல தொடர்ச்சியாக விரட்டி விடப்பட்டவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, நம்ம எந்த மேடையிலும் ஏத்த மாட்டோம்னு யாரை ஒதுக்கி வச்சிருந்தோமோ அவங்க எல்லாம் போய் சேர்க்கப்படுறாங்க. இப்படி நாங்க ஒட்டு மொத்தமா நீங்க Tamil நாட்டில் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஊர்ல இவங்களுக்குன்னு நாலு பேர் இருக்காங்க, அவ்வளவுதான். இந்த நாலு நம்ம வேணான்னு தூக்கி போட்ட ஆள்கள், இவங்க சரியில்லை அப்படின்னு வேணான்னு சொல்லி ஏற்கனவே தூக்கி போட்ட ஆட்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க. அது இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. அதனால வந்து நம்ம இதை யாராலையும் தடுக்கவும் இயலாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள்ல நான் அந்த ஹவுலுல் கௌசர்ல நிற்பேன், கியாமத்து நாள்ல விசாரணை நடக்கும் மஹ்ஷர்ல. அப்ப சில சஹாபாக்கள்லாம் என்ன செய்வாங்க, அந்த ஹவுலுல் கௌசர் தண்ணி குடிக்க வருவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லவங்களை மட்டும் அனுமதிப்பாங்க, கெட்டவங்களை எல்லாம் அனுமதிக்கிறது இல்லை. அப்ப சஹாபாக்களா இருக்கிறவங்க வர்றாங்களேன்னு என்ன செய்வாங்க, வரும்போது மலக்கள் நிப்பாட்டுவாங்க, உங்களுக்கு அனுமதி இல்லைம்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு என்ன செய்வாங்க, அவங்களாம் என்னுடைய தோழர்கள் உள்ள விடுங்க, சஹாபி சஹாபி என்னுடைய தோழர்கள் அவங்களே தடுக்கிறீங்கன்னு சண்டைக்கு போவாங்க மலக்குகள்கிட்ட. மலக்குகள் என்ன பண்ணிடுவாங்க, யா முஹம்மத் லா தத்ரி மா அஹதசு பாதக், உனக்கு பின்னாடி அவங்க என்ன செஞ்சாங்க உனக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும், நீ மூத்தா போயிட்ட, நீ சஹாபி நினைச்சிட்டு இருப்ப, பிந்தி என்ன செஞ்சாங்க உனக்கு தெரியுமா, லா யஸாலு முர்த்ததீன அலா ஆகாபிஹிம் முன்து ஃபாரக்தஹும், அவங்கள நீங்க பிரிஞ்சதுல இருந்து வந்த வழியே திரும்பி போய்கிட்டே இருந்தாங்க, நீங்க இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா இருந்தாங்க, அப்புறம் மாறிக்கிட்டாங்கன்னு அப்படிலாம் Hadhees பார்க்கிறோம். அப்ப மனுஷன் எந்த நேரத்துல எந்த மனுஷன் எப்படி மாறுவான்னு நம்ம கண்டுபிடிக்கலாம் இயலாது. எந்த ஒரு மனிதனுக்காகவும் எந்த ஒரு உத்தரவாதமும் அவ்வளவு வேணாம், இவங்க எல்லாம் விட்டு தரலங்க, எல்லாரையும் விட்டுருங்க. ஒரு மனிதனை பேரை சொல்லியே கூட நான் சொல்லலாம், எந்த ஒரு மனிதனை விட்டுருங்க. ஹாமித் பக்ரி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் மாதிரி ஒரு மார்க் அறிஞர் உண்டா? இந்த ஜமாத்துக்கு அவர் தலை அவரை தலைவரை வச்சு நம்ம எல்லாம் கீழே இருந்தோமா இல்லையா? இந்த Thowheedh ஜமாத்துக்கு மாநில தலைவரை யாரை வச்சிருந்தோம்? அவர் தானே வச்சிருந்தோம். எனக்கு முன்னாடி சைபுல்லா இருந்தார், சைபுல்லாவுக்கு முன்னாடி யார் இருந்தா?
Ahmed பக்கர் தான் தலைவராக இருந்தோம். ஊர் ஊரா அவர் தானே ஆய்வு பண்ணுவார்ல, Bayan பண்ணுவார்ல, Hadheesகள் அப்படி வாட்சி வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தை நல்லா அர்த்தம் செய்வார்ல. அப்படிப்பட்ட ஒருவர் இப்ப என்ன நிலையில இருக்கிறார்? என்ன நிலையில இருக்காரு? மீலாது விழாவில் இருக்காரு, மௌலுது ஓதுறாரு, கூட்டு துவாவுல கலந்துக்கலாங்கிறாரு, பின்னாடி Bayan பண்றாரு. பின்னாடி நம்ம அப்துல் கான், நம்ம காதர் மைதி எம்பி, முஸ்லீம் லீக் கூட்டம், காதர் மைதி எம்பியுடைய படத்தை வச்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்த செவரை விட பெரிய பேனர், மண்டையே ஒரு நாற்பது பேர் நிக்கலாம், அவ்வளவு பெரிய தலை காதர் மைதி. அப்படிப்பட்ட பேனர் பின்னாடி வச்சுட்டு பேசுறாரு. என்னடா ஒரு மனிதனை கொண்டாந்து இப்படி நிப்பாட்டி வைக்கிறேன்னு கேட்கறது கூட அவருக்கு என்ன செய்யல, முடியல. மக்கள்கிட்ட இப்ப என்ன சொல்றாரு? நான் ஒருவரோடு இருந்தேன், அவர் வெள்ளையை கருப்பு என்றார், நானும் கருப்பு என்றேன். அவர் கருப்பை வெள்ளை என்றார், நானும் வெள்ளை என்றேன்ங்கிறார். இப்ப சொல்றார், டைலாக் பேசுறாரு. அது என்னோட இருந்தாராம், நான் வெள்ளையை பிடிச்சி கருப்புண்டா அவரும் கருப்புண்டாராம், நான் கருப்பை பிடிச்சி வெள்ளை ஆமாண்டாராம். அப்படி இடத்தில் நான் இருந்தேன்னு சொன்னாரு. இவர் இப்படி போவார் கற்பனை பண்ணல யாராவது? இந்த மாதிரி ஒரு டயலாக் விடுவார்னு ஒரு அப்ப அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யாரும் நினைச்சு பாத்தீங்களா? இவர் இப்படி செய்வார். எந்த இடத்துல இருந்தாரு? ஒரு மெம்பரா இல்ல, நமக்கு மேல இருந்தார். யாரெல்லாம் மாறுறாங்கன்னு பாருங்க. நீங்க சாதாரண ஆளுக்கு இங்கனக்குள்ள இருந்துகிட்ட வட்டம் மாவட்டம் மாறினதை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. யார் மாறி இருக்கிறா? நம்ம எல்லாத்துக்கும் மேல வைத்தவர் மாறி இருக்கிறாரு. எப்படி மாறிட்டாரு? மதுஹபுல போய் மாறிவிட்டாரு, தரிக்காவுல மாறி மாறிவிட்டாரு, எல்லாம் சரிங்கிறதுல மாறிவிட்டாரு. இது வரைக்கும் சொன்ன எல்லா கொள்கையும் தப்பு, நானா சிந்திச்சு சொல்லல, ஒருத்தன் சொல்ல கேட்டுட்டு சொன்னேன்றாரு. எப்படி கதை? இதுக்கு மேல என்ன உதாரணத்தை எதிர்பார்க்கிறீங்க? ஒரு மனுஷனுக்கு கேரண்டி கொடுக்க முடியாதுங்கிறதுக்கு இதுக்கு மேல என்ன? இப்படிப்பட்டவர்கள்லாம் இருப்பார்கள். சில பேர் இருப்பாங்க சீசனுக்கு வர்றவங்க. என்ன செய்வாங்க? இந்த ரமலானுக்கு ஜாக்குல ஜக்காத்து வாங்குறதுக்கா ஜாக்குல சேர்ந்திருப்பாங்க, மனு கொடுத்துருப்பாங்களா, வாங்கிக்கிடுவாங்க. ஒரே இதுல ரெண்டாவது கொடுக்க மாட்டாங்க. அடுத்த வருஷம் Thowheedh ஜமாத்துல இந்த நாங்க சரியில்லை வாங்கன்னு வர்றது, இப்ப சாப்பாடு மாசத்துல வந்து சேர்றது, சேர்ந்துட்டு அந்த ரமலான்ல ஜக்காத்து வாங்கிட்டு போயிடுறது. இப்ப போன வருஷம் நம்ம தரமாட்டாங்களே, வேற ஏதாவது உண்டாதான் பாத்துட்டு இருப்பாங்க. ஆஹ் இந்தியா வந்துருச்சு, அதுல சேர்ந்து அந்த வருஷம் ஜக்காத்து வாங்கலாம். இப்படி கூட்டம் இருக்கிறது விளங்குதா? இவங்களெல்லாம் நமக்கு ஃபில்டர் பண்ண இயலாது. அதாவது நடக்கும்போது வெளியே வரும்போது தெரியுமே தவிர நெத்தில இருக்காது, நெத்தில எழுதி ஒட்டி இருக்காது, பார்க்க முடியாது. செய்யும் போது அடப்பாவைகள் போன வருஷம் இப்படி இருந்தா அந்த வருஷம் இப்படி இப்படி போயிட்டானே என்ன தெரியும் என்னது இதெல்லாம் வந்து நடக்கிறது சகஜமா. இதை யாராலையும் ரசூலுல்லாஹால ஒண்ணும் செய்ய முடியல. அவங்களால் உண்டாக்கப்பட்ட உம்மத்திலே என்ன செஞ்சாங்க, இப்படி இப்படி மாறினவங்க எல்லாம் இருக்கிறாங்க. நடக்கும், நம்ம அப்படி போகாம இருக்கணும், அவ்வளவுதான். ஊருக்குலாம் நம்ம எப்படி கேரண்டி கொடுக்கறது? இவர் போகாம நான் எப்படி கேரண்டி கொடுப்பேன்? நம்ம என்ன செய்யணும்? நாம அல்ல நம்மளை அப்படி போகாம காப்பாத்தலாம். எப்பவுமே கொள்கை ஆள் பக்கம் நிக்க வேணாம், கொள்கையின் பக்கம் நிற்போம். சரியான கொள்கையில் இருக்கிற வரைக்கும் தான் ஒரு இதில் நம்ம இருக்க வேண்டும். மனிதனுக்கு இருக்கக்கூடாது. என்னையே தூக்கி ஒரு குற்றம் செஞ்சுட்டேன்னு ஆதாரத்தோட தூக்கி போட்டாங்கன்னா எனக்கு எதிராக நீங்க இருக்கணும். வழங்குதா? அதான் ஒரு தௌஹீத்வாதியுடைய ஒரு பண்பாக இருக்க வேண்டும். என் மீது உள்ள பிரியத்துக்காக என்னோட நீங்க இருக்கக்கூடாது. அது இருந்தா முடிஞ்சு வச்சுக்காது. அது நம்ம தௌஹீதுக்காக இருக்க வேண்டாம் ஆயிரும். இந்த பேசிக்ல இருந்து நீங்க அல்லாட்ட அதிக அதிகமாக துவா செய்யுங்க. நம்ம அப்படி ஆகாம இருக்கிறதுக்கு துவா செய்யுங்க. ம் ஆஹ் போஸ்டர் அடிச்ச இன்னொரு விஷயம், இந்த தமுகவுடைய தவறு அதெல்லாம் குற்றம் சாட்டி பேசுறோம்ல, அது தவறுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. தமுக நமக்கு இதை கொடுக்கல்வாங்களா என்னங்க, அவங்களுக்கு மாமா மச்சானா, நம்ம எடுத்து அவங்க எடுத்துக்கிட்டாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எது பண்றோம்? ஒரு தவறான கொள்கையில உள்ளவங்களை சரின்னு மக்கள் நம்பினால் அவங்களுடைய பணத்துக்கு பாதிப்பு வருது, அவங்களுடைய நாணயத்துக்கு பாதிப்பு வருது, அவங்களை இனங்காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஆளை ஜக்காத் வசூலிக்கிறதுக்கு அனுப்புறாங்க. ஜக்காத் வசூலிக்க அனுப்பணும்னு அவர் போய் வசூல் பண்றாரு. வசூல் பண்ணிட்டு வந்து என்ன செய்யறாரு, ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டாந்து கொடுக்குறாரு. கொடுக்கும்போது என்ன கொடுக்குறாருன்னா, எல்லா